அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிகமான கடன் இருக்கு மேம் வீட்டில், அதை அடையிறதுக்கு வழி சொல்லுங்கன்னு சொல்கிற எல்லாருக்குமே ஒரு நல்ல எளிமையான வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் அதிகமான கடன் இருக்கா, இந்த செவ்வாய்க்கிழமையில் மட்டும் இந்த 3 வழிபாடையும் ஒரே நாளில் மட்டும் செஞ்சு முடிங்க. உங்களோட கடன் எல்லாமே முழுமையாக அடையுங்க. இது பல பேரோட அனுபவ உண்மைங்க. அப்படிப்பட்ட வழிபாடு என்னென்னு தானே கேட்குறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதிகமான கடனில் இருக்கிறவங்க நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து ரொம்ப பக்தியோட நல்ல தலையலசி குளிச்சுட்டு காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரையில் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரே ஒரு விளக்கு ஏற்றுங்க. உங்களோட பூஜை அறையில் விளக்கேற்றி உங்களோட இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நல்லா வணங்கிக்கிட்டு விளக்கு ஏற்றிட்டு முருகனையும் நல்லா வழிபட்டுக்கங்க. வழிபட்டு எங்களோட கடன் முழுமையாக அடையணும், அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும்னு சொல்லி முழுமையாக மனதால் வேண்டிக்கிட்டு ஒரு விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றிட்டு அதுக்கடுத்து பாசிப்பருப்பு பாயசம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? பாசிப்பருப்பு பாயசம் அரை மணி நேரம் 10 நிமிஷத்தில் ரெடி ஆகக்கூடியதான். நீங்கள் குக்கரில் கூட எடுத்து பண்ணிடலாம். ஸோ நீங்கள் பாசிப்பருப்பு பாயசத்தை வச்சு அந்த தெய்வத்துக்கு நீங்கள் படையல் போடணுங்க. அதாவது உங்களோட பூஜை அறையில் பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆனதும் அதில் வச்சு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு ஒரு கிளாஸ்லேயே எதுலேயோ ஒரு டம்ளர் ஊற்றி உங்களோட பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் உங்களோட குடும்பத்துக்குள்ளேயே நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. இல்லை தானமாக கொடுக்குற மாதிரி இருந்தால் யாராவது 2 பேரை கூப்பிட்டு கொடுக்கலாம். இல்லை பக்கத்து வீடுகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். மனசால் வேண்டிக்கிட்டு கொடுங்க. எங்களோட கடன் முழுமையாக அடைஞ்சிடணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உடனே உங்களோட கடன் அடைகிறதுக்கு அந்த முருகப்பெருமானும் உங்களோட இஷ்ட தெய்வங்களும் குல தெய்வங்களும் வழிவகுக்குங்க.
அதே மாதிரி.
அந்த காலையில் நீங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மதியம் அதே நாளில் தாங்க பண்ணணும். இது ஒரு நாள் அது ஒரு நாள் அப்படிலாம் பண்ணக்கூடாது. 3 வழிபாடுமே ஒரே செவ்வாய்க்கிழமை என்றைக்கு உங்களுக்கு முடியுதோ அன்னைக்கு பண்ணுங்கள். அப்போ 1 to 2 மதியத்தில் 1 to 2 நீங்கள் கோமாதாவுக்கு, அதாவது பசு மாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, பாசிப்பருப்பு, பச்சை அரிசி, அடுத்து மண்டை வெல்லம், இந்த மூணையும் நல்லா மண்டை வெல்லத்தை நல்லா இடிச்சுக்குங்க. பாசிப்பருப்பையும் பச்சரிசியையும் நல்லா கழுவிட்டு அதை அப்படியே வச்சு மண்டை வெல்லத்தையும் இதோட நல்லா பிசைஞ்சு எந்த பசு மாடாக இருந்தாலும் சரி, கன்றுக்குட்டியாக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் நீங்கள் போய் கொடுங்க. இந்த உணவை விரும்பி சாப்பிடக்கூடியதுங்க கோமாதான்றது. அதனால் நீங்கள் இந்த உணவை பசுமாட்டுக்கு தானமாக அளிக்கிறது மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் சரிங்க, அது உடனே அடையுங்க. நீங்கள் காலையில் விளக்கேற்றுறீங்க, பாசிப்பருப்பு பாயசம் வைக்கிறீங்க, அதே மாதிரி மதியம் கோமாதாக்கு இந்த ஒரு உணவை மட்டும் நீங்கள் அளித்து பாருங்கள். உங்களோட கடன் எப்படி முழுமையாக அடையுதுன்னு நீங்களே பார்ப்பீங்கங்க. அதே மதியம் கோமாதாக்கு உணவு கொடுத்துட்றீங்க. கொடுத்து முடிச்சுட்டு சாயந்தரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 6 to 7 அதே நாளில் தாங்க பண்ணணும். அடுத்த நாள் கிடையாது. செவ்வாய்க்கிழமை தான் இந்த 3 வழிபாடுமே பண்ணணும். அதே நாளில் செவ்வாய்க்கிழமை சாயந்தரத்தில் 6 to 7 அதே மாதிரி ஒத்த நெய் தீபம். நெய் தீபம் இல்லை, நெய் தீபம் கிடைக்கலன்றவங்க மண் சுட்டிலேயோ இல்லை அகல் விளக்குலையோ எதுலேயோ ஒரு தீபம் எண்ணெயை வச்சு நெய் வச்சு எதுலனாலும் ஓகே, நெய் ஊற்றி நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி உங்களோட இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானையே நினச்சிக்கிட்டு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாளுங்க. அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த 3 வழிபாடையும் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். நீங்கள் 6 to 7 தீபம் ஏற்றுறது ஏற்றி மனசால் வேண்டிக்கங்க, எங்களோட கடன் முழுமையாக அடையணும், அதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி பண்ணணும் கடவுளேன்னு சொல்லி இஷ்ட தெய்வம் குலதெய்வம் முருகனை நீங்கள் வழிபட்டு இந்த 3 வழிபாடையும் தொடர்ச்சியாக 3 செவ்வாய்க்கிழமை மட்டும் ஒரே நாளில் தாங்க செய்யணும். ஒரே நாள்னால் செவ்வாய்க்கிழமையே 3 வழிபாடு கம்பல்சரி பண்ணணும். இதே மாதிரி 3 வாரம் மட்டும், ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும். இருந்தாலும் 3 வாரம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணும் பொழுது உங்களுக்கு கடன்ற ஒன்று முழுமையாக இருக்கவே இருக்காதுங்க. ஸோ நீங்கள் இந்த ஒரு இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சொல்கிற எல்லா பரிகாரமே வீட்டில் இருக்கிற எளிமையான பொருட்களை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம், சொல்லிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் இதை பண்ணி பார்க்குறது மூலமாக உங்களுக்கு ரிசல்ட் என்னன்றது உங்களுக்கு உடனடியாகவே தெரியுங்க. இது பல பேரோட அனுபவ உண்மைங்க. காலையில் எந்திரிக்கிறீங்க, தீபம் போட்டுட்டு பாசிப்பருப்பு பாயசம் செய்கிறீங்க, மதியம் கோமாதாக்கு உணவு கொடுக்குறீங்க, சாயந்தரம் ஒரு தீபம் ஏற்றுறீங்க, அவ்வளோதாங்க. செவ்வாய்க்கிழமை இந்த 3 வழிபாட்டையும் சேமாக மட்டும் செஞ்சு முடிச்சிருங்க. செஞ்சு முடித்ததும் உங்களோட கடன் முழுமையாக அடைகிறத நீங்களே கண்ணால் பார்ப்பீங்க. எப்பயுமே செவ்வாய்க்கிழமை மட்டும் கடன் அடைகிற நாளுன்ற மாதிரிங்க. அதாவது இப்போ யார்ட்டையாவது நீங்கள் 10,000 வாங்கியிருக்கீங்கன்னா அன்றைக்கி இந்த கடனை வந்துட்டு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அதாவது திருப்பி கொடுங்க அவங்களுக்கு. அப்படி செவ்வாய்க்கிழமை நீங்கள் கொடுக்கும் பொழுது கடன் முழுமையாகவே அடையுங்க. ஏன்னா கடன் அடைக்கிற கிழமைன்னே செவ்வாய்க்கிழமையே சொல்லுவாங்க. அதனால கடன் அடைகிற கிழமையாக செவ்வாய்க்கிழமையை சொல்கிறனால கடன் அடைக்க போகிறீங்கன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா 10,000 இப்போ கொடுக்குற இடத்துல கம்மியான அமௌண்ட்டே நம்ம சொல்லுவோம். 10,000 கொடுக்குற இடத்துல நீங்கள் திருப்பி கொடுக்க போகிறீங்கன்னா அந்த 10,000 எந்த கிழமையில கொடுக்கணும்னா செவ்வாய்க்கிழமையில கொடுங்க. செவ்வாய்க்கிழமையில கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கடன் வந்துட்டு கட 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 கடன்னு குறைச்சிட்டே வருங்க. அதுக்கு இது பல பேரோட அனுபவம் உண்மைங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.